ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்லேருந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். சரியான பகுதியை கண்டறிக அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன வேர்ச்சொல் வந்து இதுலேருந்து எடுத்து எழுதணும் அப்படிங்கிறாங்க. கேட்டான் அப்படின்னா வந்து கேள் அப்படிங்கிறதான் வந்து சரியான பகுதி சொல். ஸோ கேட்டான்னா கேள், அதுதான் வந்து அதுக்கான வேர்ச்சொல். அடவி மலையாறு இந்த சொல்லில் உள்ள இலக்கண குறிப்பு வந்து யாது அப்படிங்கிறாங்க. அடவியும் மலையாறும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன்னா அடவி அப்படின்னா வந்து காடு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு உம்மை தொகை. வெளிப்படையாக உம்மை வந்துருந்துச்சுன்னா எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. அடவியும் மலையாறும் அப்படின்னு வரும். அதனால இது வந்து உம்மை தொகை, மறைந்து வந்திருக்கிறதுனால. சரியான பொருளை கண்டறிக. பருவரல் அப்படின்னா வந்து அதன் பொருள் வந்து துன்பம் அப்படிங்கிறாங்க. பருவரல் அப்படின்னா வந்து துன்பம். வலுவற்ற தொடரை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, கூட்டமாக இருந்தால் ஆடு வந்து ஆட்டு மந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சின்ன இள வயது வந்து இளமை பெயர் வந்து என்ன ஆடுக்கு வந்து ஆட்டுக்குட்டி தான் சொல்லுவாங்க. ஆடு குட்டி சொல்லுவாங்க, கழுதை குட்டி, பன்றி குட்டி, நாய்க்குட்டி, இதெல்லாம் வந்து குட்டி வகைகள் வரும். இதே கன்று அப்படின்னா வந்து யானை கன்று, பசு கன்று, மான் கன்று. ஏன்னா நம்ம வந்து அதிகமாக குழப்பிக்கிறது அந்த குட்டிக்கும் கன்றுக்கும் தான் குழப்பிக்கும். அதனால தான் சொல்கிறேன், குட்டிலாம் என்னென்ன வருதுன்னு பார்த்துக்குங்க, கன்று வகையில் வந்து என்னென்ன வருதுன்னு பார்த்துக்குங்க, அந்த அதோட இளமை பெயர்கள்லாம் பார்த்துக்குங்க. ஸோ வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தான். இது வந்து எந்த ஒரு வலுவும் வந்து இல்லை. ஸோ இது வந்து ஒரு வலுவற்ற தொடர். இது வந்து இதில் வலு எப்படி அப்படின்னா வெற்றிலை தோப்பு வராது, தோட்டம் தான் வரும். வெற்றிலை தோட்டத்திற்கு சென்று வெற்றிலை பறித்து வா அப்படிங்கிற மாதிரி தான் வரும், தோப்பு வராது. ஆந்தைனா கத்தியது கிடையாது. ஆந்தைனா என்ன சொல்லுவோம், அலரும்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் ராங்கு. பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்தது. மரங்கள் அப்படிங்கிறது பன்மை. ஸோ முடிகிறது வந்து பன்மையில தான் முடியும். அப்போ மரங்கள் வந்து வீழ்ந்தன அப்படின்னு தான் வரணும். ஸோ அதுவும் வந்து ராங்கு. வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது கரெக்டு. தன்னொற்று இருட்டல் தன்னொற்று இரட்டல் என்னும் விதிப்படி புணர்ந்த சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆப்ஷனில் வந்து தன்னொற்று இரட்டல் அந்த விதிக்கு வந்து கரெக்டானது வந்து சிற்றோடை அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுமை கூட்டல் ஓடைன்னு கொடுத்து அந்த மை விகுதி போயிடும். அப்புறம் இரு இருக்குது, இரு கூட்டல் ஊ ரூன்னு வந்து சி ரூ வந்து இரு கூட்டல் ஊன்னு போவாங்க. அப்புறம் ஊ போயிடும். அப்புறம் அந்த இரு இருக்குது பார்த்தீங்களா, இரு தான் வந்து தன்னொற்று இரட்டல், ரெண்டு இர்ரா மாறும். சிர் இர் கூட்டல் ஓடைன்னு வரும்போது இரு கூட்டல் ஓ வந்து ரோ அப்படின்னு மாறும். ஸோ சிற்றோடை அப்படிங்கிற மாதிரி வரும். தன்னொற்று இரட்டல் என்னும் விதிப்படி புணர்ந்த சொல் அப்படின்னா வந்து சிற்றோடை. ஆக பெயர்களை வந்து பொறுத்துக அப்படிங்கிறாங்க. கருவியாக பெயர்னா வந்து வானொலி கேட்டு மகிழ்ந்தேன். ஃபுல்லாக புக்லேருந்து தான் எடுத்திருக்காங்க, பார்த்துங்க. காரியவாகு பெயர் அப்படின்னா வந்து திருக்குறள் கற்கிறேன். கருத்தாவாகு பெயர் அப்படின்னா கம்பரை வந்து படித்தேன். உவமை ஆகு பெயர்னா காலை வந்தான். கருவியாக பெயர்னா வானொலி கேட்டு மகிழ்ந்தேன். காரியவாகு பெயர் வந்து திருக்குறள் கற்கிறேன். கருத்தாவாகு பெயர் வந்து கம்பரை படித்தேன். உவமை ஆகு பெயர் வந்து காலை வந்தான்.
அடுத்து இலக்கண குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நெடு மதில்னா வந்து பண்புத்தொகை, வாங்குவில் வினைத்தொகை, இலைவேல் வந்து உவமைத்தொகை, மாறன் களிறு வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. நெடுமதில்னா பண்புத்தொகை, வாங்குவில் வினைத்தொகை, இலைவேல் வந்து உவமைத்தொகை, மாறன் களிறுனா மாறனது களிறுன்னு சொல்லுவாங்க, அதனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக அப்படிங்கிறாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர், அதுதான் வந்து கரெக்டாக முறைப்படுத்தியிருக்காங்க. பொன்னும் துகிரும் முத்தும், பொன்னும் துகிரும் முத்தும் இதோட இலக்கண குறிப்புன்னா உம் வந்து வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு எண்ணுமை. அந்தமான் என்ற சொல் அந்த கூட்டல் மான் என பிரிந்து நின்று எந்த பொருளை தருகிறது அப்படின்னு சொன்னால் விலங்கு அப்படிங்கிறாங்க. மான் அப்படிங்கிறது வந்து விலங்கு, அந்த மான், அந்த மான் என்ற சொல் அந்த கூட்டல் மான் என பிரிந்து நின்று எந்த பொருளை தருகிறதுன்னா விலங்கு. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்பதன் சொல் வந்து எதை பொறி எதை குறிக்குது அப்படின்னா வந்து பொறுமை அப்படின்னு. நம்ம வந்து ஒப்புரவு அப்படிங்கிற ஒரு சொல் படு, ஏன்னா வந்து இல திருக்குறள்ல வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து அடிக்கடி இடம்பெறும். ஒப்புரவு அப்படின்னா வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அதோட எதிர்ச்சொல் நம்ம என்ன பார்த்தோம், உதவாமை அப்படின்னு பார்த்தோம். ஸோ பொறை அப்படின்னா வந்து பொறுமை, எல்லாம் வந்து இது வந்து திருக்குறள்லேருந்து எடுக்கிறாங்க. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை எனும் சொல் குறிப்பிடும் பண்புனா வந்து பொறைனா பொறுமை. நீண்ட வாழ்நிலம் புடைத்து கிடந்ததால் நிமிர்ந்து, இதுல இருந்து நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அப்படின்னா நிமிர்ந்துன்னு வந்து குனிந்து. நீண்ட வாழ் நிலம் புடைத்து கிடந்துடல் நிமிர்ந்து, இதில் நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா வந்து குனிந்து. பொங்கு கடல் அப்படின்னா வினைத்தொகை, அடைந்து வினை எச்சம், கரகமலம் உருவகம், தேசம் இடவாகு பெயர். இது ஈஸியாக தான் இருக்கு. பொங்கு கடல் வினைத்தொகை, அடைந்தன வினை எச்சம், கரகமலம் உருவகம், தேசம் இடவாகு பெயர். தேன் போன்ற மொழி இந்த தொடரில் வரும் உவமை வகை வந்து என்னன்னு கேட்குறாங்க. விரி உவமை அப்படின்னாங்க. தேன் போன்ற மொழின்னா வந்து அதோட உவமை வந்து விரி உவமை. இது திருப்பி கேட்குறாங்க பார்த்துங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தேனா பாரதிதாசன். நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா பாரதிதாசன் கேள்விகள் வந்து கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் வரும், நல்லா பார்த்துங்க. பாரதிதாசனா தமிழ்நாட்டில் ரசூல் கம்சதேவ்னு கூட சொல்லுவாங்க.
கதம் என்பதன் பொருள் வந்து என்னன்னா சினம் அப்படின்னு சொல்கிறாங்க. கதம் அதோட பொருள் வந்து சினம். வதுவை என்ற சொல்லின் பொருள்னா வந்து திருமணம் அப்படிங்கிறாங்க. வதுவை என்ற சொல்லின் பொருள் வந்து திருமணம். கவரி வீசிய சேர மன்னன் யார் அப்படின்னா வந்து சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை தான் வந்து கவரி வீசிய மன்னன். கவரி வீசிய சேர மன்னன் யார் அப்படின்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து பார்த்துங்க, ரட்சணிய யாத்ரீகம் என்பதன் பொருள்னா என்னன்னா இறைவனை நோக்கி செல்லும் பயணம். ரட்சணிய யாத்ரீகம் என்பதன் பொருள் வந்து இறைவனை நோக்கி செல்லும் பயணம் அப்படிங்கிறாங்க. இந்த ரட்சணிய யாத்ரீகத்தை வந்து யார் எழுதுனாங்கன்னா ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை தான் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரட்சணிய யாத்ரீகத்துல வந்து ஐந்து பருவங்கள் வந்து இருக்கு. மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறு பாடல்கள் வந்து இருக்கு. இது வந்து ஒரு வழிநூல்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆங்கிலத்தில் வந்து ஜான் பன்னியன் எழுதின பில்கிரிமிஸ் ப்ராக்ரஸ் அந்த நூலை தழுவி தான் வந்து வேற ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை வந்து ரட்சணிய யாத்ரீகம் வந்து எழுதியிருப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை வந்து கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு அழைப்பாங்க. இது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கான கேள்வி என்ன? ரட்சணிய யாத்ரீகம் என்பதன் பொருள் வந்து இறைவனை நோக்கி செல்லும் பயணம். பொருந்தாதது எது அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன, அந்த ஏசிடியில் இருக்கிறதெல்லாம் வந்து கம்பராமாயணத்தில் இருக்கிற காண்டங்கள். இந்த ஹிஜ்ரத்து காண்டம் வந்து என்னென்னா சீரா புராணத்தில் வந்து இருக்கிற காண்டம். சீரா புராணத்தை எழுதுனது யாரு? உமறு புலவர். இதில் வந்து மூணு காண்டங்கள் வந்து இருக்கும். விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் அப்படின்னு மூன்று காண்டங்கள் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து ஆடாக இருக்கிறது வந்து பி ஆப்ஷன் தான். வருகை பருவம் என்பது பிள்ளை தமிழின் வந்து எத்தனையாவது பருவம் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிள்ளை பருவம் அப்படின்னு பிள்ளை தமிழ் அப்படின்னா வந்து ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் ரெண்டு சொல்லுவாங்க. அதில் வந்து மொத்த பருவங்கள் வந்து ரெண்டுக்குமே வந்து பத்து பருவங்கள் இருக்கும். அதில் ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் ரெண்டுமே பொதுவான பருவங்கள்னா ஏழு பருவங்கள் தான் வரும். அந்த எட்டு ஒம்பது பத்து மட்டும்தான் மாறும். அந்த ஒன்று டு ஏழு வந்து கரெக்டாக ஆர்டரை பார்த்துங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஸோ ஒன்று டு ஏழு வந்து ரெண்டுக்குமே வந்து பொதுவான பருவங்களாக இருக்கும். இதே ஆண்பாலுக்கு வந்து கடைசி மூணு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிற்றில் சிறுபறை சிறுதேர் சொல்லுவாங்க. இதே பெண்பால் பிள்ளை தமிழுக்கு வந்து நீராடல், அம்மானை, ஊசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்டரை கரெக்டாக கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க, வருகை பருவம் வந்து பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம்னா ஆறாவது பருவம். நல்லா சொல்லி பாருங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை. வருகை வந்து ஆறாவது பருவமாக வருது. நீங்கள் கரெக்டாக ஆர்டர் வைஸ் படிச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி. இதில் வந்து முதல் பருவம் அப்படின்னா வந்து காப்பு சொல்லுவோம். ஐந்தாம் பருவம்னா முத்தம் சொல்லுவோம். மூன்றாம் பருவம் வந்து தாலாட்டு பருவம் சொல்லுவோம். தாலாட்டு பருவம்னு சொல்லுவோம், இல்லைன்னா தாழ் பருவம் அப்படி கூட சொல்லுவோம். நல்லா பார்த்துங்க, அது நல்லா ஆர்டர் நோட் பண்ணிக்கோங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி.
குமரகுருபரர் வந்து எழுதாத நூல், நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நம்ம தெரிஞ்ச கொஸ்டினில் வந்து எப்போ மார்க் விடுவோம் அப்படின்னா கொஸ்டினை கரெக்டாக எப்போ ரீட் பண்ணலையோ அப்போ தான் நம்மளோட தெரிஞ்ச கொஸ்டினை வந்து நம்ம விடுவோம். நம்மளோட அஜாக்கிரதையால் தான் தெரிஞ்ச கொஸ்டினே நம்ம விடுறோம். இப்போ வந்து என்னென்னா குமரகுருபரர் பார்த்தோன்னே நீங்கள் ஏ டிக் பண்ணிடுவீங்க. கந்தர் கலிவெண்பா வந்து குமரகுருபரர், அவங்க கேட்டிருக்கிறது வந்து எல்லாமே குமரகுருபரர் கொடுத்து ஒன்றே ஒன்று தான் குமரகுருபரர் இல்லாத ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. அதை வந்து அந்த எழுதாத நூல்னு பார்க்காம ஆன்சர் பண்ணிவிட்டு அப்புறம் யோசிக்கிறதுல எந்த யூஸுமே இல்லை. ஸோ எப்பயுமே ஒரு நிமிஷம் ஒதுக்கி ஆன்சருக்கு எவ்வளோ நேரம்னாலும் எடுத்துங்க, ஆனால் கொஸ்டினை கரெக்டாக ரீட் பண்ணிக்கோங்க. குமரகுருபர் வந்து எழுதாத நூல் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. குமரகுருபர் எழுதாத நூல் வந்து குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் தான். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம், அதெல்லாம் வந்து அவரோட தான். இதில் வந்து குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் வந்து யாரோடது? ஒட்டக்கூத்தரோட தான் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். ஸோ இதில் வந்து நமக்கு ஆடாக இருக்கிறது வந்து பி ஆப்ஷன் தான். குமரகுருபரோட காலம் வந்து என்ன சொல்லுவோம்னா பதினேழாம் நூற்றாண்டு, அதையும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழோட யாரோடதுன்னு நோட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒட்டக்கூத்தர் அவர்களுடையது. இந்த இந்த நம்ம பார்த்த கொஸ்டினே தான் திருப்பி சில நேரம் பார்க்குற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸில் வந்து அப்படி தான் ரிப்பீட்டடாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த கொஸ்டினே நம்ம ஒரு ஏழு எட்டு தடவை ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோம், பார்த்துங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னா வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை புகழ்ந்தவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நற்றிணை வந்து தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா தொகுத்தவரோட பெயர் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லியிருப்போம். தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பன்னாடு தந்த மாறன் வழுதி, அதான் வந்து நற்றிணை வந்து தொகுப்பித்தவர். இதோட அடிவரையறை வந்து ஒம்பது டு வந்து பன்னிரெண்டு வரும். எட்டு தொகையிலேருந்து முதலாவதாக வைத்து பாடப்படும் நூல்னா வந்து நற்றிணையை தான் சொல்லுவாங்க. தமிழுக்கு கதி என பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் வந்து என்ன, அந்த கதியில் வந்து கனா கம்பராமாயணம், தீனா திருக்குறள், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறளும் கம்பராமாயணம் தான் தமிழுக்கு கதி என பெரியோரால் ஏற் போற்றப்படும் இரு நூல்கள். தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறுந்தொகை தான் சொல்றாங்க. தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என்று கூறும் நூல் வந்து குறுந்தொகை அப்படிங்கிறாங்க. எட்டு தொகையில வந்து முதலாவதாக வந்து தொகுக்கப்பட்ட தொகை நூல். கொஸ்டின் வந்து வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்குங்க. எட்டு தொகையில் முதலாவதாக தொகுக்கப்பட்ட தொகை நூல் அப்படின்னா வந்து குறுந்தொகை தான் சொல்லுவாங்க. கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா வந்து இலக்குவன் தான் வந்து க பண்ணவன் அப்படின்னு வந்து கம்பர் வந்து குறிப்பிடுறாரு.
பெருமாள், இது வந்து என்ன குலசேகர ஆழ்வாரோட நூல் என்னன்னு கேட்குறாங்க. அந்த பெருமாள் திருமொழியை விட்டு கொஸ்டினே போக மாட்டேங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இது எந்த ஆயிரத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நல்லா பார்த்துங்க. குலசேகர ஆழ்வாரோட எழுதிய மொழி எழுதின நூல்னா பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழினா எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்துருக்கோம், நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்கும். இதே வந்து எத்தனை எந்த ஆயிரத்தில் இருக்குன்னா முதல் ஆயிரத்தில் இருக்குது அப்படின்னு. திருமொழினா ஐந்தாம் திருமொழி. இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுங்க. பெருமாள் திருமொழியை விட்டு போகவே மாட்டேங்கிறாங்க. கேட்குற கேள்வி தான் வித்தியாசப்படுதே தவிர கண்டென்ட் சேம் தான். பெருமாள் திருமொழி உள்ள பாசுரங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா வந்து நூற்றி ஐந்து. மதியிலிய அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்னா வந்து நந்தி கலம்பகம் வந்து சொல்றாங்க. மதியிலிய அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நந்தி கலம்பகம் அப்படிங்கிறாங்க. நந்தி கலம்பகம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா அதோட ஆசிரியர் பேர் வந்து தெரியவில்லை அப்படிம்பாங்க. ஆனால் அந்த நந்தி கலம்பகத்தின் வந்து பாட்டுடை தலைவன் யார் அப்படிங்கிறத ஒரு இடம் கேட்டிருக்காங்க. மூன்றாம் நந்திவர்மன் தான் வந்து நந்தி கலம்பகத்தின் வந்து பாட்டுடை தலைவன். தமிழில் உருவான முதல் கலம்பக நூல் அப்படின்னா வந்து நந்தி கலம்பகம் தான் சொல்லுவோம். எப்படி வந்து பரணிக்கு வந்து முதல் பரணி நூல்னா வந்து கலிங்கத்து பரணி சொல்கிறோமோ அதே மாதிரி கலம்பகத்துக்கு வந்து தமிழில் உருவான முதல் கலம்பகம்னா வந்து நந்தி கலம்பகம் தான் சொல்லுவாங்க. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பட் நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. மூன்றாம் நந்திவர்மன். நோட் பண்ணிக்கோங்க. கம்ப ராமாயணத்தில் அயோத்திய படலத்தில் உள்ள படலங்கள் வந்து பதிமூணு. கம்ப ராமாயணத்தில் அயோத்தியா பட காண்டத்தில் உள்ள படலங்கள் வந்து பதிமூணு. இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் இந்த ஹிஜ்ரத்து காண்டம் நுபுவத்து காண்டம்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின் உங்களுக்கு டவுட்டாக இருந்து நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த எயிட்டித்து எயிட்டியத்து கொஸ்டின் வந்து நீங்கள் அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். ஓகே, அயோத்தியா காண்டம் மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தமிழ் படிக்கிறவங்களுக்கு ராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஈவன் தெரியாமல் இருந்திருந்தால் கூட இந்த கொஸ்டினை வச்சு அந்த கொஸ்டினையும் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்திருக்கலாம். கம்பராமாயணம் வந்து அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் வந்து என்ன பதிமூன்று படலங்கள் வந்து இருக்குது. இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யார் அப்படின்னா வந்து நக்கீரர். இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் நக்கீரர். செம்புலப்பெயல் நீர் போல இவ்வரி இடம்பெறும் நூல் வந்து குறுந்தொகை. நட்பு தான் நிலத்தை விட பெரியது அப்படின்னு பார்த்தோம் குறுந்தொகைக்கு. அடுத்து சொல்லுங்க வைப்பாங்க. செம்புலப்பெயல் நீர் போல அப்படின்னா குறுந்தொகை. சொல்லும் பொருளும். வன்மை அப்படின்னா வந்து வலிமை. இதே மூணு சுழினா கொடுத்துருந்தாங்கன்னா கொடை வரும். தன்மை குளிர்ச்சி. ஒரு இடம் வெறும் தன் மட்டும் கொடுத்து குளிர்ச்சின்னு கொடுத்துருந்தாங்க, ஞாபகம் இருந்தால் ரீகால் பண்ணிக்கோங்க. தன்மை அப்படின்னா வந்து இடப்பெயர். வன்மை ரெண்டு சுழினான வன்மை வலிமை, மூணு சுழினான கொடை, தன்மை குளிர்ச்சி, தன்மை வந்து இடப்பெயர்.
பழியில்லா மன்னன் யார் எது போற்றும்படி வாழ்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொஸ்டினுக்கு வந்து என்ன, அந்த யார் அப்படி இல்லைன்னா எது, அதுலேயே வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணும்போது கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ஏன்னா யாருன்னு கொடுத்துருந்தா அந்த மக்கள், அமைச்சர், பிற நாட்டரசர் யாராவது ஒரு ஆள் போட்டிருந்துருக்கலாம். எதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து டி ஆப்ஷனையும் நீங்கள் ஆப்ஷனில் வச்சுருந்துருக்கணும். ஏன்னா பழியில்லா மன்னன் யார் அப்படி இல்லைன்னா எது போற்றும்படி வாழ்வான்னா நூல்கள் போற்றும்படி வாழ்வான். கொஸ்டினை நல்லா நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னாவே ஈவன் பதில் தெரியலை அப்படின்னா கூட கொஞ்சம் நாலு ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் அதை வந்து ஸ்கிப் பண்ண முடியும். இது இந்த ரெண்டில் இதுவா இதுவாங்கிறதுல தான் குழப்பம் இருக்கணும் எப்பயுமே. மாணிக்க வாசகர் அருளியவை வந்து திருவாசகமும் மாணிக்க வாசகர் தான், திருக்கோவையாரும் வந்து மாணிக்க வாசகர் தான், திருவெம்பாவையும் மாணிக்க வாசகர் தான். இதே திருப்பாவைனா வந்து ஆண்டாள் வருவாங்க. திருவாசகமும் திருக்கோவையாரும் வந்து மாணிக்க வாசகர் அருளியவை. பழந்தமிழ் நாட்டில் வாழ்ந்த தமிழர்கள், இதில் வந்து பொருத்தமில்லா தொடர் வந்து எது அப்படிங்கிறாங்க. பொருள் தேடுவது ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டிருந்தனர், அறத்தின் வழியே வாணிகம் செய்தனர், கொள்வது மிகை கொள்ளாதவர்கள், கொடுப்பதும் குறைப்படாது கொடுத்தவர்கள். ஸோ அந்த ஏ ஆப்ஷன் மட்டும்தான் பொருத்தம் இல்லை. அதை நீங்கள் ரீட் பண்ணாவே தெரியுது. பொருள் தேடுவது ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டிருந்தனர் அப்படிங்கிறதான் பொருத்தம் இல்லாதது. கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் வந்து எது அப்படின்னா வந்து சேரமான் காதலி. இது எல்லாமே வந்து அவரோட தான். அதில் சாகித்ய அகாதமி வாங்கினது எதுன்னு கேட்குறாங்க, சேரமான் காதலி. சேரமான் காதலி வந்து எப்போ வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வாங்கியிருப்பாங்க. கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் சேரமான் காதலி, ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஜாதி களையப்பட வேண்டிய கலை என கருதியவர் யார் அப்படின்னா வந்து அம்பேத்கர். இதில் நமக்கு ஏயா பியாங்கிறது மட்டும்தான் டவுட்டாக இருக்கணும். அப்போ அதில் வந்து பி ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து என்ன, நீங்கள் வந்து ஹண்ட்ரட் எய்ம் பண்ணுறீங்க, எய்ம் பண்ணியும் ninety five to ninety eight தான் எடுக்க முடியுது அப்படின்னா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் நம்மளை வந்து காலை வர்ற கொஸ்டின்ஸு. ஒரு ஒரு மார்க்கு போகிறது, ரெண்டு மார்க் போகிறது, அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான். இதுதான் கேள்வி, இதுதான் பதிலுங்கிறத கண்டிப்பாக தமிழில் அடிச்சிடலாம். பட் வந்து கொஞ்சம் வந்து என்ன, ஜ ஜாதியை பற்றி வந்து பெரியாரும் சொல்லுவாங்க, அம்பேத்கரும் சொல்லுவாங்க. இந்த நமக்கு வந்து என்ன இவங்களா இவங்களா அந்த மாதிரியான கேள்விகள் வந்து கண்டிப்பாக ரெண்டு இது நமக்கு ஈவன் சம்டைம்ஸ் மார்க்கும் வரும். மார்க்கு போகிறதுக்கும் இது மாதிரியான கேள்விகள் தான் காரணமாக இருக்கும். அதனால வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எய்ம் பண்ணுங்கள் தமிழில் அப்படின்னா தான் நீங்கள் நைன்டி எயிட்டாவது வாங்க முடியும். ஏன்னா ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நம்மளை அறியாமலே தப்பு பண்ணுற மாதிரியான சில கொஸ்டின்ஸ் அமையும். அதுக்கு இது கூட ஒரு இந்த மாதிரியான கேள்விகள் கூட ஒரு காரணம். ஏன்னா இதுதான் கேள்வி இதுதான் பதிலுங்கிற தமிழில் வந்து அட்டன் பண்ணிடலாம். இந்த இதெல்லாம் கொஞ்சம் குழப்புற கேள்விகள். ஜாதி களையப்பட வேண்டிய கலை என கருதியவர் யார் அப்படின்னா கண்டிப்பாக சி அண்ட் டி வந்து நம்ம போட மாட்டோம். ஏ அண்ட் பியில் வந்து யார், அதில் தான் ஒரு குழப்பம் வரும். ஸோ ஈவன் இந்த மாதிரியான கேள்வியில் ஒரு மார்க் போனாலும் நம்ம தொண்ணூற்றி எட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எய்ம் பண்ணுங்க.
நாவல் பழம் சரியான விடையை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. நாவல் பழம் அப்படின்னா வந்து நா காமராசன், நந்தவன நாட்கள் வந்து மேத்தா, நிலவு பூ வந்து சிற்பி, ஊமை வெயில் வந்து ஈரோடு தமிழன்பன் சொல்கிறாங்க. நாவல் பழம் வந்து காமராஜன், நந்தவன நாட்கள் மேத்தா, நிலவு பூ வந்து சிற்பி, ஊமை வெயில் ஊமை வெயில் வந்து ஈரோடு தமிழன்பன். தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறப்பிக்க பெறும் நூல் எது அப்படின்னா வந்து தாயுமானவர் பாடல் திரட்டு தான். இது வந்து ஒரு கூற்றில் வச்சுருந்தாங்க. தாயுமானவர் பாடல் திரட்டு, தாயுமானவர் சம்பந்தமான கேள்விகள் வந்து கூற்றுகளை வச்சுருந்தாங்க. அதில் இதில் ஏதோ ட்விஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறப்பிக்க பெறும் நூல் வந்து தாயுமானவர் பாடல்கள் திரட்டு. பின் வருவனவற்றுள் கடலை குறிக்காத சொல். நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, குறிக்காத சொல். இதே கடல்னா நீங்கள் என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ஆழி, ஆர்கலி, அழுவம், உறவு நீர், முன்னீர், புணரி, பௌவம் இதெல்லாம் வந்து கடலை குறிக்கும் சொல். ஸோ ஆர்கலி வந்துருச்சு, முன்னீர் வந்துருச்சு, பௌவம் வந்துருச்சு. திமிழ் அப்படிங்கிறது வந்து குறிக்காத சொல். நான் அடிக்கடி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து என்ன, நீங்கள் கரெக்டாக வந்து உங்களோட அவசரத்தை தெரிஞ்சுக்கிட்டே அவங்க வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்து பாதி கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா, கரெக்டான ஆப்ஷனை வந்து ஏல வச்சிடறாங்க. நம்மளோட அவசரத்தில் வந்து ஏ டிக் பண்ணிட்டு போயிடும். பின்னாடி இருக்கிற எதுவுமே வந்து அந்த ஏக்கு ரிலேட்டடான கொஸ்டினை தான் இருக்கும். அவங்க வந்து பொருந்தாதது, குறிக்காதது, எதிர்ச்சொல், இது மாதிரியான கேள்விகள் கேட்டு நம்ம மார்க்கை வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு கொஸ்டின்ஸ் போகுதுனாவே நம்ம எவ்வளவோ பின்னாடி போயிடுவோம். ஒரே மார்க்கில் எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா? நீங்கள் வந்து என்ன கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணுங்கள், நீங்கள் ஆன்சர் பண்ணுறது அடுத்த விதம். ஆனால் வந்து நம்மளோட அவசர புத்தினால கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் போகுது, நல்லா பார்த்துக்குங்க. கடலை கடல்னாவும் நம்ம ஆறுகளை டிக் பண்ணிடுவோம், ஏ வந்து இது பண்ணிடுவோம். அவங்க கீ பின்னாடி நல்லா பாருங்கள், குறிக்காத சொல்னு சொல்லியிருக்காங்க, டி ஆப்ஷன் தான். கடலை குறிக்காத சொல் வந்து எதுனா திமிழ். நம்ம கடலை குறிக்கிற சொல்ல நல்லா மனப்படமாக பண்ணி வச்சுக்கோங்க. ஆழி, ஆர்கழி, அழுவம், உறவு நீர், முன்னீர், புணரி, பௌவம் இதெல்லாம் வந்து கடலை குறிக்கும் சொல். மு மேத்தா எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தண்ணீர் தேசம்தான். மு மேத்தா எழுதுனா தன் கண்ணீர் பூக்கள், நடந்த நாடகம், ஊர்வலம். தண்ணீர் தேசம் வந்து வைரமுத்து அவர்களுடையது தான் வந்து தண்ணீர் தேசம். முதுமக்கள் தாலி, இந்த ஏரெல்லாம் பார்க்காதீங்க. முதுமக்கள் தாலிகள் அப்படின்னு வந்துட்டாவே நீங்கள் ஆதிச்சநல்லூர் தான் போடணும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் டேஸ் என்னுமிடத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆதிச்சநல்லூர் தான். கிளிசல் சிறுகதை ஆசிரியர் யாருன்னா நாஞ்சில் நாடன். இது வந்து சம்டைம்ஸ் பொறுத்துகளை வச்சுருக்காங்க, இதில் ஸ்ட்ரைட்டாக கேட்டிருக்காங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் வந்து மீனாட்சி சுந்தரனார்னு ஒரு கேள்வி பார்த்துருந்தோம். அடுத்து என்ன கொடுத்துருந்தாங்க? நோய்க்கு மருந்து டேஸ் என கூறியவர் மீனாட்சி சுந்தரனார்.
கேள்விகள் வந்து திருப்பி திருப்பி தான் ஒரே கேள்வி தான் கேட்குறாங்க. நம்ம வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இது இதெல்லாம் ஒரு சாம்பிள் கொஸ்டின்ஸ். நம்ம வந்து என்ன கொஞ்சம் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது அவங்க கேட்குற விதம் எப்படி இருக்குது தமிழில் அப்படிங்கிறது. இப்போ வந்து இந்த நியூஸ் அமைச்சரில் கேட்குறாங்க, ஃபிஃப்டி அதில் கேட்குறாங்களா, ஃபிஃப்டி வந்து ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தான் கேட்குறாங்க, பார்த்துங்க. நோய்க்கு இதெல்லாம் ஓல்டு புக் கண்டென்ட்டு. நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் வந்து மீனாட்சி சுந்தரனார். பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் எனும் சொற்கள் எந்த பகுதியை சார்ந்தது அப்படிங்கிறாங்க, நாஞ்சில் நாடு. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து மருதகாசி தான் வந்து திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர். வேங்கட மகாலிங்கம் என்று இயற்பெயர் கொண்ட கவிஞர் யாருன்னா பிச்சமூர்த்தி அவர்கள். வேங்கட மகாலிங்கம் என இயற்பெயர் கொண்ட கவிஞர் வந்து பிச்சமூர்த்தி அவர்கள். பிச்சமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லுவாங்க, புது கவிதையின் முன்னோடி அப்படின்னு பிச்சமூர்த்தி அவர்களை சொல்லுவாங்க. மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியின் மாணவர் யார் அப்படின்னா சச்சிதானந்தன் அப்படின்னா. மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியாரின் மாணவர் வந்து சச்சிதானந்தன். அம்பேத்கர் மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அம்பேத்கர் மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஃபிஃப்டி பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.